கனவுகள் நம்ம நினைவுகளை அழிச்சிடுமா? ஒரு கனவுல இருந்து எழுந்த உடனே நேற்று நடந்த சில விஷயங்கள் பிளர் ஆ நினைவில்லாத மாதிரி தோணியிருக்கா? அப்போ உங்கள் மைண்டில் ஒரு கேள்வி வரும், கனவுகள் நம்ம நினைவுகளை அழிச்சிடுமா? இதோட உண்மை ரொம்ப புதுசாக இருக்கும். நம்ம தூங்கும்போது நம்ம மூளை ஒரு டீப் கிளீனிங் மோடுக்கு போகும். பழைய நினைவுகள், தேவையில்லாத எண்ணங்கள், அந்த நாளில் நடந்த சம்பவங்கள் என எல்லாவற்றையும் உங்கள் மூளை ஒழுங்குபடுத்தி எது தேவையில்லையோ அதை பழித்திடும். மற்ற விஷயங்களை மட்டும்தான் சேமித்து வைக்கும். கனவுகள் அது மூளையோட குப்பை தொட்டி மாதிரி. அறிவியல் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கனவுகள் வரும்போது நம்ம மூளை உணர்வுகள், எண்ணங்கள், நடந்த சம்பவங்கள் என எல்லாவற்றையும் திருப்பி ரீரன் பார்க்கும். இந்த நேரத்தில் தான் எது நமக்கு தேவை, எது தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தேவையில்லாத விஷயங்களை சைலண்ட்டாக அழிச்சிடும். தூங்கி எழுந்த உடனே உங்களுக்கு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் கனவு மறந்து போன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம், ஏன்னா இதுதான் மூளை க்ளீன் பண்ணினதோட சைடு எஃபெக்ட். சில கனவுகள் ரொம்ப எமோஷனலாக பயமாக இருக்கும். காரணம், மூளைன்னு ஒரு மெமரியை அழிக்க போகிற நேரத்தில் உங்கள் மைண்ட் அதை பிடிச்சிக்கிட்டு ஸ்டோரியாக மாற்றிடும். அடுத்த தடவை நீங்கள் எழுந்துட்டு நேற்று என்ன நடந்ததுன்னு எப்படி மறந்துட்டேன் இன்னும் யோசிச்சிங்கன்னா காரணம் சிம்பிளாக இருக்கலாம். உங்களோட கனவு அதே அழிச்சிருச்சு. ராத்திரியெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் ஒவ்வொரு இரவுலையும் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நினைவுகள் போயிட்டே இருக்கலாம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இப்படிப்பட்ட அருமையான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.